நிராகரிப்பு. இந்த நிராகரிப்பு இருக்கே ரொம்ப கொடுமையான ஒரு வலிங்க. நம்மள ஒருத்தருங்க நிராகரிச்சுட்டாங்கன்னா, அந்த வலியிலேருந்து நம்ம மீண்டு வர்றதே பெரிய பாடா இருக்கும். நம்மள ஒருத்தருங்க நிராகரிக்கிறாங்கன்னு நம்ம அவங்கக்கிட்ட விளக்கத்த கேட்டோம்னா, அவங்க குடுக்குற விளக்கம் வந்து நியாயமாவும் இருக்கலாம். சில சமயத்தில நியாயமே இல்லாம இருக்குங்க. அந்த மாரி நியாயமே இல்லாம அவங்க சொல்லும்போது, நம்ம கோவப்படவோ, உணர்ச்சி வசப்படவோ, அவங்க கிட்ட போய் நம்ம வாதாடவோ கூடாது. ஆர்கியுமென்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன். ஏன்னா, நம்ம ஆர்கியுமென்ட் பண்ணாலும் அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையில அப்ப இருக்க மாட்டாங்க. புரியாத ஒரு விஷயத்த நம்ம வந்து அவங்க கிட்ட போய் நம்ம சொல்லப்போனா, அதே ஒரு பிரச்சனையாயிடும். நம்ம அங்கேருந்து அமைதியா நம்ம விலகி வந்துர்றது ரொம்ப நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும். காலம் வந்து அவங்களுக்கு நிச்சயமா புரிய வைக்குங்க. நம்ம நல்லவங்களா இருக்க பட்சத்தில, நம்ம மேல தவறே இல்லாத பட்சத்தில, நிச்சயமா அவங்க நம்மள புரிஞ்சுப்பாங்க. அவங்களே வந்து நம்மகிட்ட மன்னிப்பு கேட்டு, நம்மளே வந்து அவங்கள மன்னிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம மனசும் மாறிடும். அவங்க நம்மகிட்ட வந்து பேசுற அளவுக்கு காலம் வந்து மாத்திடும். அந்த காலத்த வர வைப்பாரு நம்ம முருகர் தந்தை. யார் நம்மள நிராகரிச்சாலும், நம்ம முருகர் தந்தை நம்மள நிராகரிக்கவே மாட்டாரு. நம்ம என்ன தவறு செஞ்சாலும் சரிங்க, அந்த தவற திருத்தி நம்மள நெஞ்சோடு அணைச்சிக்குவாரு. அதே மாரி நம்ம தவறே செய்யாத பட்சத்தில, நம்ம வந்து நல்லவங்களா இருக்கிற பட்சத்தில, நம்ம நல்லவங்கன்னு எல்லாருக்கும் காட்டி நம்மள தலை நிமிர்ந்து வாழவும் வைப்பாரு. நம்மள நிராகரிச்சுட்டு போனவங்கள பத்தி நம்ம நெனச்சு கவலைப்படவே கூடாது. நம்ம வாழ்க்கைக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம முருகரோட தந்தையோட அருளாலயும், அவர் குடுக்குற தைரியத்தாலயும், அவர் நமக்கு துணையா இருக்கிறதுனாலயும், நம்ம வந்து அடுத்த கணமே நம்ம நம்ம வாழ்க்கைய பத்தி யோசிச்சு, நம்ம அது எப்படி முன்னேற போறோம்? நம்ம யாருன்னு சாதிக்கணும். வந்து நம்மள நிராகரிச்சுட்டு போறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு நம்ம வந்து யாருன்னு நம்ம காட்டணும். நம்ம வாழ்க்கைய நம்ம பார்ப்போம். அவங்கள நம்ம பழி வாங்கவோ, கோவப்படவோ, அவங்கள நம்ம போய் எதுவுமே செய்யவோ வேண்டாம். ஏன்னா, அதெல்லாம் பண்ணி நம்ம நேரத்த வீணடிக்கக்கூடாது. நமக்கான வாழ்க்கை என்ன? நம்மகிட்ட என்ன திறமை இருக்கு? நம்ம என்ன எப்படி முயற்சி பண்ணி, எப்படி முன்னேற போறோம்ன்றது நம்ம கவனத்துல இருக்கணும். நம்மள வந்து நியாயமே இல்லாம நிராகரிச்சுட்டு போயிட்டாங்க. நம்மள புரிஞ்சிக்கவே புரிஞ்சிக்காம நிராகரிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால நம்ம வந்து வருத்தப்பட தேவையே இல்ல. புரியாம அவங்க போனாங்கன்னா, ஒரு நாள் புரிஞ்சு வரதான் போறாங்க. அப்படியே வரலனா கூட என்னங்க, புரிஞ்சிக்காத அன்பு என்னைக்கு இருந்தாலும் நமக்கு அது நீடிக்காது. நம்மள புரிஞ்சுக்கிட்டு, நம்மள வந்து என்னைக்குமே நமக்கு துணையா இருந்து, நம்ம மேல முழுமையா அன்பு காட்டக்கூடியவர் நம்ம முருகர் தந்தை. அதனால நம்ம அவர மட்டுமே இறுக்கமா பிடிச்சுப்போங்க. வாழ்க்கையில எல்லாத்துலயும் நம்ம ஜெயிக்க போறோம். நம்மள நிராகரிச்சுட்டு போனவங்க நம்மள தேடி நிச்சயமா வருவாங்க. வர வைப்பார் நம்ம முருகர் தந்தை.